அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள்பா. அதாவது கடந்த பதிவில் நாடகம் குறித்த தகவல்களை மாதிரி வினாத்தாளாக நாம் பார்த்தோம், தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அப்படிங்கிற தொகுப்புல. சரிங்களா? இன்றைக்கு அதே மாதிரி வினாத்தாள் நாடகம் குறித்தது. அது இன்றைக்கு இரண்டாவது வினாத்தாள் காண இருக்கின்றப்ப புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவைக்கப்படுகிறதோ, எது அனுபவிக்கப்படுகிறதோ, எது திருப்தியையும் மன மகிழ்ச்சியையும் தருகிறதோ அதுவே ரசம் என்று கூறியவர் யார்? கலாநிதி ஆனந்த குமாரசுவாமி அவர்கள், இலங்கை சேர்ந்த அறிஞர். இவரும் நாடகத்துறை சார்ந்த அறிஞர் தான். அடுத்து பரதக்கலை என்னும் நூலை இயற்றியவர் பத்மா சுப்பிரமணியம். இந்திய மரபில் சுருதி மற்றும் லயம் ஆகியன முறையை எவ்வாறாக அழைக்கப்படுகின்றன? அதாவது சுருதி என்பது தாய் என்றும் லயம் என்பது தந்தை என்றும் அழைக்கப்படுகின்றன. சரிங்களா? அடுத்து மனமும் மரணமும் விதியால் அமைவது என்று கூறுகின்ற நாடக ஆசிரியர் யார்? William Shakespeare. அல்ல வாணிபுர வாணிகன் சொல்லி ஒரு நாடகம் எழுதியிருக்கின்றார். அதில் இவ்வாறாக ஒரு கூற்று அமைகின்றது. இந்த ஆசிரியர் வந்து இங்கிலாந்தை சேர்ந்த நாடக நூல் ஆசிரியர். சரிங்களா? என் எஸ் கிருஷ்ணனால் நாடக உலகின் இமயமலை என்று பாராட்ட பெற்றவர் சங்கரதாஸ் சுவாமிகள். நாட்டிய சாஸ்திரம் என்னும் நூலின் ஆசிரியர் பரத முனிவர். சரிங்களா? இப்ப அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. இந்த நாட்டிய சாஸ்திரத்துல நான்கு வகையான கதாபாத்திரங்கள் கூறப்படுகின்றன. அது அந்த பாத்திரங்களுடைய பெயர் என்ன? தீரலலித, தீரசாந்த, தீரோ தத்த, தீரோ தாத்த. பார்த்தீங்கன்னாக்கோ அந்த கதாபாத்திரமா ஹீரோ ஹீரோயின் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, வில்லன் வில்லி, அந்த மாதிரியானது வடமொழியில நாட்டிய சாஸ்திரத்துல பரத முனிவர் அவர்கள் கூறுகின்றது. இந்த பக்கம் வினாவினை அதாவது அதற்கான இது அமைதி, மகிழ்ச்சி, வீரம், உறுதி. சரிங்களா? இப்போ நம்ம விடையினை நாம் பொருத்துவோம். வீர மகிழ்ச்சி, தீர சாந்த அது அமைதி, மூன்றாவது தீரோ தத்த அது உறுதி, மூன்று தீரோ தாத்த அப்படின்னாக்கும் வீரம் என்கின்ற உணர்வு அது நான்கு. அப்ப விடையானது இங்கே இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது.
இப்ப விடையினை பொறுத்துவோம். தீர லலித மகிழ்ச்சி, தீர சாந்த அமைதி, தீரோ தத்த உறுதி, தீரோ தாத்த என்றால் வீரம். இதான் நாலு வகை பாத்திரங்களுடைய பெயர்கள்ப்பா. அடுத்து நாட்டியம் நாடகம் ஆகிய இரண்டனையும் கூத்து என்று கூறுபவர் யார்? இளவழகனார். இவர் வந்து ஒரு புலவர். அவர் கூறிய கூற்று இது. அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. தெச்சிம, மத்திய, அபர. இந்த பக்கம் மந்திய அரங்கு, சிறிய அரங்கு, பெரிய அரங்கு. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். அதாவது இந்த அரங்கத்தை வந்து இந்த நம்ம சொன்னோம்ல, பரத முனிவர் எழுதிய நாட்டிய சாஸ்திரத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படிங்கிறது ரொம்ப வினா. சரிங்களா? தெச்சிம பெரிய அரங்கு ஒன்று, மத்திய மந்திய அரங்குன்னு சொல்லுவாங்க, மத்திய அரங்கு என்று கூறுவார்கள். அடுத்து அபர சிறிய அரங்கு. அப்ப விடையானது மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? தெச்சிம பெரிய அரங்கு, மத்திய மந்திய அரங்கு, அபர சிறிய அரங்கு. சரிங்களா? இப்ப அடுத்ததாக இந்த அரங்கு எல்லாம் யார்களுக்கு உரியது? அதாவது செச்சிம, மத்திய, அபர. இந்த பக்கம் தேவர்களுக்கு உரியது, அசுரர்களுக்கு உரியது, மனிதர்களுக்கு உரியது. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். செச்சிம தேவர்களுக்கு உரியது ஒன்று, மத்திய அரசு அதாவது அசுரர்களுக்கு உரியது அது இரண்டு, அபர மனிதர்களுக்கு உரியது அது மூன்று. சரிங்களா? அப்ப விடையானது ஒன்று இரண்டு மூன்று என்று நேராகவே அமைகின்றதுங்கப்பா. எச்சிம தேவர்களுக்கு உரியது, மத்திய அசுரர்களுக்கு உரியது, அபர மனிதர்களுக்கு உரியது. சரிங்களா? அடுத்து பரத முனிவர் கூறும் ரசங்கள் யாவை? சிருங்காரம், ஆசியம், கருணை, ரௌத்ரம், வீரம், பயானகம், பீபட்சம், அற்புதம். அதாவது இப்ப சிருங்காரம் அப்படின்னாக்கா அழகுன்னு அர்த்தம். காசியம் அப்படின்னா நம்ம ஹாஸ்யம் சொல்லுவோம் இல்லையா, ஆஹ் நகைச்சுவைன்ட்டு, அந்த உணர்வு தான் இது. ரௌத்திரம் என்றால் கோபம் என்று பொருள், சினம். சரிங்களா? இப்ப அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. பிசர காவியம், திருஷ்ட காவியம், கீழே தேச இசை, மேலை தேச இசை. இந்த பக்கம் கேட்டும் பார்த்தும் ரசிக்கின்ற நாடகம். இந்த பக்கம் சிம்பனி செயலும் வசனமும் கலந்த நாடகம். இந்த பக்கம் ஒத்திசைவு. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். மிஸ்ர காவியம் அது செயலும் வசனமும் கலந்த நாடகம் ஒன்று. அடுத்து திருஷ்ட காவியம் கேட்டும் பார்த்தும் ரசிக்கின்ற நாடகம் அது இரண்டு. கீழே தேச இசை அது ஒத்திசைவு, அதாவது ஹார்மோனின் அர்த்தம், அது மூன்று. மேலே தேச இசை அது சிம்பனி, அது நான்கு. இப்ப விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? இங்க இருக்குங்கப்பா.
பிசர காவியம் செயலும் வசனமும் கலந்த நாடகம். திருஷ்ட காவியம் கேட்டும் பார்த்தும் ரசிக்கின்ற நாடகம். கீழே தேச இசை அது ஒத்திசைவு, அதாவது ஹார்மோனி. மேலே தேச இசை அது சிம்பனி. சரிங்களா? இது என்ன தேசம் அப்படின்னா நாடுன்னு அர்த்தம். கீழே அப்படின்னாக்க கிழக்கு. சரிங்களா? மேலே அப்படின்னா மேற்கு, ஈஸ்ட் இது வெஸ்ட். சரிங்களாப்பா? இனி அடுத்த வினாங்கப்பா, பொறுத்துக. முக்கோணம், சதுரம், செவ்வகம். இந்த பக்கம் திரியஸ்திர, சதுரஸ்திர, விகிர்த சிரசு. இப்ப விடையினை நாம் காண்போம். முக்கோணம் திரியஸ்திர ஒன்று, சதுரம் சதுரஸ்திர அது இரண்டு, செவ்வகம் விகிர்த சிரஸ் அது மூன்று. அப்ப விடையானது ஒன்று இரண்டு மூன்று என்று நேராகவே அமைகின்றது. முக்கோணம் திரியஸ்திர, சதுரம் சதுரஸ்திர, செவ்வகம் விகிர்த சிரஸ். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. நாடகத்தமிழ் பற்றி கூறும் நூல்கள் மிக பழமையான நூல் எது? அகத்தியம். முக்கியமான வினாப்பா, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பொறுத்துக. குறிஞ்சி நில மக்களிடையே வேலன் ஆடுதல், குறவர்கள் முருகனை வழிபட்டு ஆடுதல், முல்லை நில மகளிர் மாயோனை போற்றி ஆடுதல், வீரக்குடி மகளிர் வள்ளியின் கோலம் பூண்டு வெற்றியை புகழ்ந்து ஆடுதல். இந்த பக்கம் வள்ளிக்கூத்து, ஆய்ச்சியர் குரவை, குன்ற குரவை, வெறிக்கூத்து. இப்ப விடையினை நாம் பொருத்துதல் வேண்டும். குறிஞ்சி நில மக்களிடையே வேலன் ஆடுதல் அது வெறிக்கூத்து ஒன்று. குறவர்கள் முருகனை வழிபட்டு ஆடுதல் அது குன்றக்குறவை அது இரண்டு. முல்லை நில மகளிர் மாயோனை போற்றி ஆடுதல். முல்லை நில மகளிர்னாலே நம்ம தெரிஞ்சிடும் ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்லி இல்லைங்களா? எனவே அது மூன்று. வீரக்குடி மகளிர் வள்ளியின் கோலம் கொண்டு அதாவது அந்த வெற்றியினை புகழ்ந்து ஆடுதல் அது பார்த்தீங்கன்னாக்கும் வள்ளி கூத்து அது நான்கு. வள்ளியின் வேடம் பூண்டு தானே, எனவே அது வள்ளி கூத்து. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சரிங்கப்பா. குறிஞ்சி நில மக்களிடை வேலன் ஆடுதல் அது வெறி கூத்து. அடுத்து குறவர்கள் முருகனை வழிபட்டு ஆடுதல் அது குன்றக்குறவை. முல்லை நில மகளிர் மாயோனை போற்றி ஆடுதல் ஆய்ச்சியர் குரவை. வீரக்குடி மகளிர் வள்ளியின் வேலம் அதாவது கோலம் கொண்டு வெற்றியை புகழ்ந்து ஆடுதல் அது வள்ளி கூத்து. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. களத்தை விட்டு புறமுதுகிட்டு ஓடாத பெரும் வீரனை பாராட்டி அவன் காலில் கழலை கட்டி ஆண் பெண் இணைந்து ஆடுவதன் பெயர் என்ன? கழல் நிலை கூத்து. அந்த இல்லு நீ இணைந்துதான் வந்து கழல்நிலை கூத்து என்று வந்திருக்கின்றது. அதாவது இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கும் வள்ளி ரணகரத்தினுடைய நீ என்ன கழல்நிலை கூத்து. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா.
கோவலன் இறந்ததும் ஆயர்சேரியில் தீ நிமித்தங்கள் பல நேரிட்ட போது துயருற்ற ஆய்ச்சியர் கூத்துள் கூட்டமாக ஆடுவதற்கு எடுத்துக்கொண்ட கூத்தின் பெயர் என்ன? பாலசரிதை நாடகம். சரிங்களா? எழுவர் அல்லது ஒன்பதின்மர் கைகோத்து ஆடும் கூத்தின் பெயர் என்ன? குறவை கூத்து. எழுவர்னாக்கு ஏழு பேர், ஒன்பதுன்னா ஒன்பது பேர். அப்ப ஏழு முதல் ஒன்பது வகையிலான அந்த சிறுவர்கள்லாம் கைகோத்து கொண்டு ஆடுகின்ற கூத்தின் பெயர் குறவை கூத்து. அடுத்த வினா பொறுத்துக்கங்கப்பா. அரண்மனையை சேர்ந்த நாடக அரங்கு, கோவிலில் கூத்தாடும் இடம், கூத்து காண்போர் இடம், நாடக மேடையில் கலைஞர்கள் தங்கி கூத்தாடும் இடம். சரிங்களா? இந்த பக்கம் கூத்தம்பலம், கூத்துப்பள்ளி, கண்ணுளர் குடிஞை பள்ளி, அம்பலம். இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். அரண்மனையை சேர்ந்த நாடக அரங்கு கூத்துப்பள்ளி ஒன்று, கோவிலில் கூத்தாடும் இடம் கூத்தம்பலம் அது இரண்டு, கூத்து காண்போர் இடம் அது அம்பலம், நாடக மேடையில் கலைஞர்கள் தங்கி கூத்தாடும் இடம் கண்ணுளர் குடிஞை பள்ளி அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றதுங்கப்பா. சரிங்களா? இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடையினை பொறுத்தோம். அரண்மனையை சேர்ந்த நாடக அரங்கு கூத்துப்பள்ளி, கோவிலில் கூத்தாடும் இடம் கூத்தம்பலம், அடுத்து கூத்து காண்போர் இடம் அம்பலம், கல் நாடக மேடையில் கலைஞர்கள் தங்கி கூத்தாடுகின்ற இடம் கண்ணுள்ளர் குடிஞை பள்ளி. சரிங்களா? பள்ளினாலே தங்குதல்னு அர்த்தம். அதாவது அந்த காலகட்டத்துல வந்து அந்த சமணத்தை சார்ந்த சில சொற்கள் வந்து அங்கேயும் மருவி வந்து சேர்ந்திருக்குங்கப்பா. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. அரும்பத உரையாசிரியர், இளம்பூரணர், பேராசிரியர், யாப்பருங்கல உறுதி உரைக்காரர் ஆகியோர் குறிப்பிடும் நாடக நூல் எது? செய்ற்றியம். கூத்து நாடகங்கள் பெரும்பாலும் எதனை மையமாக கொண்டு நடைபெற்றன? புராண கதைகளை மையமாக கொண்டு நடைபெற்றன. அந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா இறைவனுடைய பெருமை உணர்த்துவதற்காக போன்ற நாடகங்கள் தான். ஆனால் புராண நாடகங்கள், ராமாயணம், மகாபாரதம் அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. கட்டியங்காரன் உரையாடல்களோடு நடைபெற்ற நாடகங்கள் எவை? ராம நாடகம், அந்தனார் சரித்திரம். அம்மா இதை எழுதினவங்கள யாருமா? ராம நாடகத்தை அருணாசல கவிராயர் எழுதியிருக்கின்றார். அந்தனார் சரித்திரத்தை கோபாலகிருஷ்ண பாரதியார் அவர்கள் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? இந்த கட்டியங்காரன்னா என்னங்கம்மா அப்படின்னாக்கும், நம்ம இன்னைக்கு வந்து நம்ம காமெடியன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா அந்த காலத்துல கட்டியங்காரன்றவர் என்ன செய்வார்னா, அவர் தான் காமெடியனா இருந்தாரு. அது வந்து சின்ன பாத்திரம். பெரிய பாத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அந்த நாடகம் கதை அதை பற்றிய சுருக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த நாடகம் ஆரம்பிப்பதற்கு முன்னால வந்து இவர் ஒரு சிறிய அந்த கதை சுருக்கத்தினை எடுத்து கூறுவார்ப்பா. அதன் பிறகு அந்த நாடகத்திலும் அவர் கலந்து கொள்வார். அதில் நகைச்சுவையாளராக, அதாவது காமெடியனாக நடிப்பார். சரிங்களா? அதே சமயம் இப்போ இந்த கட்டியங்காரன் வர்றதுக்கு முன்னாலேயும் பார்த்தீங்கன்னாக்கும் இசைக்கருவிகள் வாசித்து கொண்டே இருக்கும் மெதுவா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நாகஸ்வரம், மிருதங்கம், தவில் இந்த மாதிரியான இசையானது முதல்ல அது கொஞ்ச நேரம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் கட்டியங்காரன் வருவான். அதன் பிறகு முழுமையான நாடகம் நடைபெறும். அம்மா இதெல்லாம் எதுக்குங்கம்மா இந்த இசை வந்து எதற்காக அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மக்கள் வந்து அவர்கள் வந்திருந்து அமர்வதற்காக, அதற்கான கால அளவு எடுத்துக்கொள்வதற்காக. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த வந்து இந்த நாடகம் பார்ப்பதற்குரிய மனநிலைக்கு அவர்களை தயார் செய்வதற்காக இந்த மாதிரி இசை முதலில் வாசிக்கப்பெறும். சரிங்களா? அதுக்கப்புறம் கட்டியங்காரன் வந்து உரையாற்றுவது, உரையாற்றுதல்னு சொல்லக்கூடாது, நாடக சுருக்கத்தை அவன் எடுத்து கூறுவது. அது எதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா வந்திருக்கின்ற நாடகம் அது என்னென்ன கதை அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வதற்காக அது. அதன் பிறகு நாடகம் தொடங்கும். சரிங்களா? இதுதான் நம்முடைய தமிழ் நாடக அமைப்பு. சரிங்களா? அடுத்த வினா, பாவை கூத்தின் வளர்ச்சி நிலைகளாக மரப்பாவை கூத்து மற்றும் பொம்மலாட்டம் ஆகியன இன்று எவ்வாறு வழங்கப்பெறுகின்றன? அதாவது பாவை கூத்தினுடைய வளர்ச்சி நிலைகள் இந்த இரண்டும். அதுல மரப்பாவை கூத்து என்பது தோல்பாவை கூத்து என்றும், பொம்மலாட்டம் என்பது நிழற்பாவை கூத்து என்றும் வழங்கப்பெறுகின்றன. இதுவும் முக்கியமான வினாப்ப, பார்த்து நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா, நாட்டியம் மற்றும் நாடகத்திற்கு இலக்கணம் வகுத்த நூல்கள் யாவை? இது ஏற்கனவே க ஒரு சில பதிவுகளுக்கு முன்னால, இரண்டு மூணு மாதங்களுக்கு முன்னால பதிவிட்டிருக்கின்றோம். இங்கே மீண்டும் அதனுடைய தொடர்பான கருத்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது நினைவிற்காக. முறுவல், சயந்தம், செய்ற்றியம், மதிவாணர் நாடகத்தமிழ், விளக்கத்தார் கூத்து, குணநூல், கூத்து நூல். இதை வந்து கூத்து நூல்னு சொல்லுவாங்க, கூத்த நூல் என்றும் கூறுவார்கள் இப்ப. சரிங்களா? இனி அடுத்த வினா, நாடகத்திற்கான விளக்கம், வசன முறைகள், நடிப்பு மற்றும் நடிப்பவருக்கு உரிய இலக்கணம் முதலானவை குறித்து செய்யுள் வடிவில் எழுதப்பட்ட நூல் எது? நாடகவியல். அம்மா இதை யார் எழுதினார்மா? பரிதிமாற் கலைஞர் என்னும் அறிஞர் எழுதியிருக்கின்றார். ஒன்று மட்டும் நன்றாக நினைவில் கொள்ளுங்கப்பா. இங்க வந்து நேரடியா பரிதிமாற் கலைஞர் என்று கொடுக்கலாம். ஒருவேளை தேர்வுல என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா வி கே சூரிய நாராயண சாஸ்திரியார் என்றும் கொடுப்பார்கள்ப்பா. சரிங்களா? எப்பவுமே நன்றாக நினைவில் ஒரு பெயர் வந்து இயல்பான பெயர், அதே பெயர் அடிப்படையில் மாற்றம் பெற்றிருக்கும். அந்த மாதிரியான பெயர்களையும் சேர்த்து இணைத்து நினைவில் வைத்திருங்கள். அம்மா எப்படிம்மா? இப்ப பரிதி மால் கலைஞர், அதான் பரிதினா சூரியன் அர்த்தம், சூரியன். அடுத்து மால்னா திருமால், எனவே நாராயணா. அடுத்து கலைஞர் அப்படின்னா சாஸ்திரின்னு அர்த்தம், எனவே சூரிய நாராயண சாஸ்திரி.
சரிங்களா? அதனால இந்த பெயரை நினைவில் வைத்திருங்கள். ஆக இதுவரைக்கும் பார்த்தோமானால் நாடகம் குறித்த கருத்துக்கள் மாதிரி வினாத்தாளாக தகவல் களஞ்சியத்துல நம்ம பார்த்தோம்பா, இலக்கிய தகவல் களஞ்சியத்தில் நாம் பார்த்தோம்பா. அடுத்ததும் பார்த்தீங்கன்னாக்கா நாடகம் குறித்த இன்னும் மிக முக்கியமான வினாக்கள் இருக்கின்றன, அடுத்த பதிவாக அவை அமைகின்றன. அதே சமயம் இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த கருத்துக்கள் தனித்தனி பதிவுகள் இருக்கின்றனப்ப, அவற்றின் இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.